வணக்கம் மாணவர்களே. ஒற்றை எண் இரட்டை எண்ணை கண்டுபிடிக்க எளிதில் நினைவில் வைத்துக்கொள்ள ஒரு ட்ரிக் இப்போ நம்ம படிக்கலாமா? கொடுக்கப்பட்டுள்ள எண் ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்னா அந்த எண்ணிற்குரிய விரல்களை எடுக்கணும். அதை நம்ம எடுக்கும் பொழுது ஒரு எண் ஒரு விரல் மட்டும் மீதம் இருந்ததுன்னா அது ஒற்றை எண், சரியா? இரண்டு விரல்களாக தான் நம்ம சேர்த்து செக் பண்ணுவோம். இரண்டு விரல்கள் சேர்ந்து இருந்தால் ஜோடி சேர்க்கறதுன்னு சொல்லுவாங்க. ஜோடி ஜோடியாக இருந்து ரெண்டு ரெண்டு விரல்களாக வந்ததுன்னா அது இரட்டை எண். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் ஒன்று அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஒரு விரல் மட்டும் உள்ளதுனால ஒன்று ஒற்றை எண். அடுத்த எண் இரண்டு, ஜோடி சேர்க்கலாமா? பாருங்க, அழகா ஜோடி சேர்ந்துருச்சு, இரண்டு இரட்டை எண். அடுத்த எண் மூன்று, ஜோடி சேருங்க. பாருங்க, ஒரு விரல் தனியாக நிற்குது, மூன்று ஒற்றை எண். அடுத்த எண் நான்கு, ஜோடி சேர்த்துடலாம். பாருங்க, அழகா ஜோடி ஜோடியா இருக்குது, நான்கு இரட்டை எண். அடுத்த எண் ஐந்து, ம் பாருங்க, ஐந்தில் ஒரு விரல் தனியாக நிற்குது, ஐந்து ஒற்றை எண். அடுத்த எண் ஆறு, ஆறு விரல்களை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஜோடி சேர்க்க ஆரம்பிங்க. பாருங்க, எல்லாமே ஜோடி ஜோடியா இருக்குது, ஆறு இரட்டை எண். அடுத்த எண் ஏழு, ஏழு விரல்கள் எடுத்தாச்சு, ஜோடி சேர்க்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு விரல் மட்டும் தனியாக நிற்கிறதுனால ஏழு ஒற்றை எண். அடுத்த எண் எட்டு, ஜோடி சேர்க்கலாமா? பாருங்க, எட்டு ஜோடி சேர்ந்துருச்சா? எல்லாமே ஜோடி ஜோடியாக இருக்குது, எட்டு இரட்டை எண். அடுத்த எண் ஒன்பது, ஒன்பது விரல்களை எடுத்துக்கோங்க, ஜோடி சேர்க்கலாம். ரெண்டு விரல்கள் சேரணும், அவ்வளவுதான். இங்க பாருங்க, ஒரு விரல் தனியாக நிற்குது, ஒன்பது ஒற்றை எண். அடுத்து பத்து, பத்துங்கிறது ஈரிலக்க எண். பத்துக்கு மேல தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் ஈரிலக்க எண்கள் இல்லையா? அதனால இப்போ பத்துங்கிறதுல அந்த ஒன்றுகள் இடத்துல உள்ள பூஜ்ஜியத்துக்கு மட்டும் விரல் எடுத்தா போதும். பாருங்க, பூஜ்ஜியம். ஏதாவது ஒரு விரல் நீண்டு இருக்குதா? இல்லை. அப்போ பூஜ்ஜியத்துல முடிவடைகிற எல்லா எண்களுமே இரட்டை எண்கள் தான். இப்ப இருபத்தி ஐந்துன்னு ஒரு எண் கொடுத்துருக்காங்க. ஒன்றுகள் இடத்துல ஐந்துங்கிற எண் இருக்கும் இல்லையா? இப்ப ஜோடி சேர்க்கிறோம். பாருங்க, ஒரு விரல் மீதம் இருக்கு. அப்ப ஐந்து ஒற்றை எண், அதனால இருபத்தி ஐந்துங்கிற எண்ணும் ஒற்றை எண் தான். நாற்பத்து எட்டு கொடுத்துருக்காங்க, ஜோடி சேர்க்கலாம். பாருங்க, அழகா எட்டு விரல்களும் ஜோடி சேர்ந்துருச்சா? ஒன்றுகள் இடத்துல இருந்தா எட்டு விரல்களுமே ஜோடி சேர்ந்துருச்சு. எட்டு இரட்டை எண்ணா நாற்பத்தி எட்டும் இரட்டை எண் தான். ஈரிலக்க எண்கள் மட்டும் இல்ல, மூன்று இலக்க எண், நான்கு இலக்க எண், எவ்வளவு பெரிய இலக்கங்களுடைய எண்ணாக இருந்தாலும் ஒன்றுகள் இடத்துல உள்ள எண்ணிற்கு மட்டும் விரல்களை எடுத்து நீங்கள் ஜோடி சேர்த்து ஒற்றை எண்ணா இரட்டை எண்ணான்னு கண்டுபிடிச்சிங்கன்னா அந்த முழு எண்ணுமே அந்த ஒற்றை எண் தான் அல்லது இரட்டை எண் தான். ஓகேவா? கண்டுபிடிச்சு சரியாக செய்துடுறீங்களா? All the best children.